இது பாண்டியாஸ் ஹோட்டலில் செய்கிற மாதிரி இன்றைக்கி நான் ஒரு சிக்கன் குருமா செஞ்சுருக்கேங்க. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இது ரொம்ப அருமையாக இருக்கும். மட்டன் குருமாவும் இப்படி தான் இருக்கும், சிக்கன் குருமாவும் இப்படி தான் இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். செய்யலாமா செய்கிற மாதிரி சிக்கன் குருமா இப்போ செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஆறு பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் வெங்காய தக்காளி, ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய், இஞ்சி இஞ்சி பூண்டு, இது கூட எடுத்து வச்சுருக்கிற உடச்ச கடலை, பாதாமு, முந்திரி, பச்சை மிளகாய் எல்லாம் ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிடலாங்க. இது கூடவே கொத்தமல்லியை போட்டு நல்லா நல்லா அரைச்சிடலாம். நமக்கு கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதோட சோம்பு, ஒரு பட்டை, நாலு லவங்கம், நாலு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கூடவே ஒரு பத்து முந்திரி, பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். வச்சுருக்கிற வெங்காயம் நான் நீல வாக்கில் தாங்க கட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தை கொஞ்சம் கோல்டு கோல்டன் கலராக வராத முன்னே நம்ம வந்து இதை எடுத்துடணும். இதை கறிவேப்பிலை போட்டு இதை நல்லா வதக்கிடலாங்க. கலர் மாறாத அளவுக்கு வதக்கணுங்க. இதை போட்டு நம்ம வதக்கணும். இது நல்லா வந்து வதங்கணும். ஆனால் கலரும் மாறக்கூடாது, கலரிக்கினே இருக்கணுங்க இதை. அப்போ தான் வந்து குருமா கலர் மாறாத நல்லா சூப்பரான கலர் அந்த பாண்டியாசில் சாப்பிட்ற மாதிரி கிடைக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இப்போ இதோட நம்ம சிக்கனை போட்டு நல்லா இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கிடலாங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுடலாம். இது வீட்டு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுடலாங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். இதே தண்ணி விட்டுருக்கு, நான் தண்ணியே ஊற்றலை. இதை மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா சிக்கன் வரவலாகட்டும். எல்லா ஆ கறி நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ பேஸ்ட்டு நல்லா ஊற்றியாச்சு. இப்போ நான் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அது வந்து நல்லா கொதிக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் பச்சை வாசனை நல்லா போகும் இல்லையா? நல்லா கொதிக்கணும். டா டா அட்டகாசமாக இருக்குது. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான பாண்டியாஸில் செய்கிற மாதிரியே இருக்குங்க இது. எப்படி நம்ம பாண்டியாஸில் சாப்பிட்றோமோ, இந்த பாண்டியாஸ் ஒரு ஒருத்தருக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியாது இல்லையா? ஆனால் முக்கால்வாசி பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதே போல் தான் அங்கேயும் டேஸ்ட் இருக்கும். அதே டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா என் சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. சாப்பிடும்போது இது பார்க்கும்போது சூப்பராக சாப்பிட்ணும் போல தான் தோணும்.
Thank you friends.